தொடங்கலாமா? மூன்று எழுத்து சொற்கள், அதே விதிமுறைகள்.
ஆவல்.
ஆவல் நல்ல சொல்.
ஆழம்.
ஆழம் அருமையான சொல்.
ஆண்மை.
ஆண்மை. நான் கூட அதான் சரியான விடைன்னு நினைச்சேன், ரொம்ப மகிழ்வோடு இருந்தேன். இது என்ன விடைன்னு பார்ப்போம். ஆளுமை. இந்த சொல் கேள்விப்பட்டிருக்கியா? கேள்விப்பட்டதில்லை. ஆளுமை என்பது ஒவ்வொரு தனி மனிதனின் அடிப்படை திறன். அவன் பிறந்து வரும்பொழுது அவனுக்குன்னு ஒரு இயல்பு, சில குணாதிசயங்கள் இருக்கும்ல, அதில் ஆளுமையில் சிறந்தவர்கள் உண்டு, ஆளுமையில் உயர்ந்தவர்கள் உண்டு. Personality-க்கு நேரடி தமிழ் சொல்லுதான் ஆளுமை.
ஆளுமை.
அடுத்த சொல்
நந்தி.
நந்தி.
நகம்.
நகம்.
நகல்.
நகல். ஆறு மதிப்பெண்கள். சிறப்பாக விளையாண்ட, ரொம்ப அழகான சொல் கண்டுபிடித்திருக்கிற. நகல் என்பது ஒரு பிரதின்னு சொல்லுவாங்க, அது தமிழ் சொல் அல்ல. தமிழ் சொல் காப்பிக்கு வந்து நகல். அடுத்த சொல் போகலாமா?
பூட்டு.
பூட்டு.
பூண்டு.
பூண்டு. இல்ல, நெடில் எழுத்து பூ. உங்களை சிரமப்படுத்திய அந்த சொல் என்ன சொல்? என்ன படி?
பூமாலை.